அனைவருக்கும் வணக்கம். அகம் சேனலின் பார்வையாளர்களே, மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். அகம் சேனல் நம்மை நாமே அறிந்து கொள்ளும் பயணத்தையும் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் திறனை வளர்க்கும் மையமாக உருவாக்கப்பட்டுள்ளது. நான் உங்கள் வாசுகி. இந்த பயணத்தில் உங்களுக்கு துணையாக இருப்பேன். கடந்த வீடியோவில் தெளிவின் ஆழமான தாக்கத்தை பரிசீலித்துக் கொண்டு முடிவுகளை எடுப்பது எவ்வாறு வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்றது என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். இன்று நம்மை மிகவும் ஆழமாக சிந்திக்க உருவாக்கும் ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பார்ப்போமா? ஒரு நிமிடம் சிந்தியுங்கள். நீங்கள் எப்போது ஒரு நிலைமையோ அல்லது சவாலோ மீது தெளிவு பெற்ற போது உங்கள் கண்ணோட்டம், பெர்ஸ்பெக்டிவ் எவ்வாறு மாறினது என்பதை நினைவில் கொள்ள முடியுமா? அதற்கு முன் கண்ணோட்டம் என்னவென்றும் அது எவ்வாறு உருவாகின்றதென்றும் நாம் ஒரே புரிதலுக்கு வர வேண்டும். கண்ணோட்டம் என்பது மனிதர்கள், சூழ்நிலைகள், கருத்துக்கள் அல்லது கருத்துக்களை எவ்வாறு புரிந்து கொள்கிறார்கள் என்பதற்கான ஒரு சிக்கலான கட்டமைப்பாகும். இது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட நம்பிக்கைகள், மதிப்பீடுகள், அனுபவங்கள் மற்றும் அறிவின் கலவையால் வடிவமைக்கப்படுகிறது. இது ஒவ்வொருவரும் உலகை நோக்கும் முறைகளை தீர்மானிக்கிறது. இது எப்படி நாம் உலகை பார்க்கின்றோம் மற்றும் அதிலிருந்து எப்படி சூழலுடன் தொடர்பு கொள்கிறோம் என்பதை வடிவமைக்கிறது. கண்ணோட்டமானது ஒருவரிடம் இருந்து மற்றவருக்கு மாறுபடும். அவர்கள் எதிர்கொண்ட வாழ்வியல் பின்னணிகள் மற்றும் சூழ்நிலைகளின் அடிப்படையில் மாற்றம் அடைகிறது. இந்த தனிப்பட்ட பார்வை எவ்வாறு நாம் நிகழ்வுகளை எதிர்கொள்கிறோம், முடிவுகளை எடுக்கிறோம் மற்றும் மற்றவர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறோம் என்பதை நிர்ணயிக்கின்றது. ஏன் கண்ணோட்டத்தை பற்றிய புரிதலை இவ்வளவு முக்கியமாக வலியுறுத்துகிறேன் என்றால், தெளிவு நமக்கு சுய கருத்துக்களின் சத்தத்தில் இருந்து வழிகாட்டும் ஒளியாக செயல்படுகிறது. இது நமக்கு உண்மையை மாயையிலிருந்து வேறுபடுத்த உதவுகிறது. அறிவார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கும் சவால்களை மென்மையாக சமாளிப்பதற்கும் வழிவகுக்கிறது. மேலும் விளக்கத்திற்காக இப்போது காதல் உறவுகளின் நுண்ணிய நடனத்தை பற்றி நாம் பேசுவோமா? ஒரு உதாரணம் பாருங்கள். காதலில் உரசல்கள், பாதுகாப்பின்மை, ஒருவரையொருவர் கட்டுப்படுத்த நினைப்பது போன்ற உணர்ச்சிகள் திரண்டுள்ளன. இந்த நிலை உங்கள் துணைகளை, உங்கள் பார்ட்னரை அவரவர் சொந்த ஆளுமையுடன் பார்க்க முடியாதபடி ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறது.
இந்த மங்கலான சூழலில் நாம் அவர்களின் சுய இயல்பு என்ன என்பதை பார்க்காமல் அவர்களை நமது எதிர்பார்ப்புகள் மற்றும் ஆசைகளின் பிரதிபலிப்பாக மாற்ற முனைப்படுகின்றோம். ஆனால் தெளிவுடன் சிந்தித்து பார்த்தால் அது நமக்கு உண்மையான காதல் என்பது ஒருவரின் தனித்தன்மையை கௌரவிப்பதே என்று நினைவூட்டுகிறது. ஒருவரின் விருப்பு வெறுப்புகளை தெரிந்து அவர்களை அவர்களாகவே ஏற்று புரிந்து நடப்பதே உறவுகளுக்கு அழகு மற்றும் அன்பையும் அந்யோன்யத்தையும் வளர்க்கும். என்னை பொறுத்தவரையில் அதுவே முக்கியமான மனித பண்பு. தெளிவு நமக்கு நமது துணைகளின் தனித்தன்மையை மதிக்கும்படி அழைக்கிறது. அவர்களை முழுமையானவர்களாக பார்க்க உதவுகிறது. இந்த தெளிவு நமக்கு நமது பாதுகாப்பின்மையை நேரடியாக எதிர்கொள்ளவும் நமது சுய கருத்துக்களை விசாரிக்கவும் வைக்கிறது. இதன் மூலம் நாம் நமது துணைகளுடன் ஆழமான தொடர்பை வளர்ப்பது மட்டுமின்றி நம்மையும் ஆழமாக புரிந்து கொள்கிறோம். உண்மையான தெளிவு நமக்கு நமது உறவுகளுடன் எவ்வாறு இனிமையாக அன்பை பரிமாற வேண்டும் என்பதையும், எவ்வாறு ஒவ்வொரு உறவு முறையையும் அணுக வேண்டும் என்பதையும் எடுத்துரைக்கும். நான் என் வாழ்க்கையில் ஒரு தருணத்தை நினைக்கிறேன். அது என் கண்ணோட்டத்தை முழுமையாக மாற்றியது. என் தொழிலின் குழப்பத்தில் முழுமையாக மூழ்கியிருந்தேன். உறுதியற்ற நிலைமைகளின் மர்மத்தில் சிக்கி போயிருந்தேன். இத்தகைய நிமிடங்களில் ஒவ்வொரு முடிவும் உலகத்தின் முழு பருமனையும் தாங்கியவாறு தோன்றியது. இது வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணமாக அமைந்தது. நான் ஒரு புள்ளியில் நின்று கொண்டு அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல், என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் நின்றிருந்தேன். ஆனால் அந்த குழப்பத்தின் புயலில் நான் ஒரு துணிச்சலான முடிவெடுத்தேன். நான் ஒரு படி பின்வாங்கி அந்த குழப்பத்தை தற்காலிகமாக நிறுத்தினேன். அது என்னுடைய ஆழமான உள்ளார்ந்த ஆராய்ச்சிக்கான நேரம் என்று முடிவு செய்தேன். என்னுடைய முன்னுரிமைகளை மீண்டும் சீரமைத்து ஒரு புதிய திசையில் என் வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று எனக்கு புரிந்தது. பயம் என்னை சூழ்ந்திருந்தாலும் நான் கற்ற ஜோதிடக்கலை மற்றும் ஆன்மீக ஞானம் எனக்கு ஆதரவாக தெளிவை புகட்டியது. தெளிவின் மூலம் ஒரு புதிய பாதை எனக்கு வெளிப்பட்டது. இது என் பாதை, பிறர் அதை புரிந்து கொள்ள முடியாது. இது என் உண்மை, அதற்கு பிறர் ஒப்புதல் அல்லது ஊக்கத்திற்காக எதிர்பார்ப்பது தேவையற்றது. எனது நிலையை தெளிவான மனப்பக்குவத்துடன் சிந்திக்கும் போதுதான் நான் விஷயங்களை ஒரு புதிய கோணத்தில் பார்க்க தொடங்கினேன். முன்பு அர்த்தமற்றதாக தோன்றியவை இப்போது பலவிதமான தடைகளாக தெரிந்தன. அவை ஒவ்வொன்றும் வளர்ச்சி மற்றும் கற்றலுக்கான வாய்ப்புகளை உள்ளடக்கியிருந்தது.
தெளிவுடன் என்னை பின்னடைய வைத்த அடிப்படை கோட்பாடுகள் மற்றும் நம்பிக்கைகளை அடையாளம் கண்டு கொண்டேன். இது என்னை சுய சந்தேகம் மற்றும் தீர்மானமின்மை ஆகியவற்றின் சுற்றுச்சுழற்சியில் இருந்து மீண்டும் வெளிவர உதவியது. இப்போது உங்கள் சொந்த அனுபவங்களை சிந்தியுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கருத்து பகுதியில் பகிருங்கள். நான் உங்கள் எண்ணங்களை அறிய ஆவலாக காத்திருக்கிறேன். நீங்கள் இந்த பயணம் மூலம் என்ன கற்றுக்கொண்டீர்களோ அதனை வழிகாட்டியாக கொண்டு தெளிவின் தருணங்களை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வோம். நம் அடுத்த பகுதியில் மற்றொரு சுவாரஸ்யமான விஷயத்துடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும், மற்றவர்களுடன் பகிரவும். நம் தெளிவே நமக்கு வழிகாட்டும். இத்துடன் நான் வாசுகி உங்கள் அகத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.